ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இந்த கிருஷ்ணருக்கு நான் வந்து இப்போ ஒரு பாட்டு பாடலாம் அப்படிங்கிறதுல இருக்கேன். நான் வந்து வண்டு வேறங்க என்னை சுற்றிகிட்டே இருக்குங்க. இது பண்ணிருமோன்னு பயமாக இருக்கேன், என்னை கொட்டிருமோன்னு. வண்டு வந்து ரொம்ப படுத்துறதுங்க. அம்மா பயமாக இருக்கு. பாருங்கள் வண்டு பாருங்கள். இப்போ இங்கே உக்காண்ட்ருக்கேன். நான் கிருஷ்ணர் முன்னால் நான் பாட போகிறேன். கஜானனம் பூதகணாதிசேவிதம் விஜித சம்போவலசாரபஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எதுவுமே நம்ம வந்து பிள்ளையாரை தானே முதல்ல நம்ம வேண்டிப்போம். அதனால பிள்ளையாரோட ஸ்லோகத்தை சொன்னேன். இப்போ வந்து நான் பாடலாம் அப்படிங்கிறதுல இருக்கேன் கிருஷ்ணர் மேலே. பார்க்க பார்க்க எந்த பசி தீருமே, பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே, குருவாயூரப்பா உந்தன் திருமுகத்தை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. பார்க்கடல் வாச பன்னக சயனா, பார்க்கடல் வாசா பன்னக சயனா, வீர பரந்தமா குருவாயூரில் உன்னை, வீர பரந்தமா குருவாயூரில் உன்னை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. கமல நாயகா கார்முகில் வண்ணா கருணை செய்வாயே கடை கண்ணால், கமல நாயகா கார்முகில் வண்ணா கருணை செய்வாயே கடை கண்ணால் கிருஷ்ணா. சந்தன காப்புடனே கிருஷ்ணா, சந்தன காப்புடனே சன்னதியில் காண ஆயிரம் கண்கள் வேண்டும் உந்தன் திருமுகத்தை, சன்னதியில் காண ஆயிரம் கண்கள் வேண்டும் உந்தன் திருமுகத்தை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. குருவாயூரப்பா உந்தன் திருமுகத்தை பார்க்க பார்க்க எந்தன் பசி தீருமே. நன்றி, வணக்கம். பாட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.